Welcome to NDI Defence Institute. So hello aspirants, இன்றைக்கி இந்த வீடியோவில் SSC GD notification release ஆயிடுச்சு. அதோட அப்ளிகேஷன் ஆன்லைனில் இருக்குது. அந்த அப்ளிகேஷன் எப்படி போடுறது அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நிறைய பேர் ஆல்ரெடி ஓடிஆர் வச்சிருப்பீங்க. எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஓடிஆர் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன்ற ஒரு அக்கௌண்ட் நம்ம ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். லைக் யூபிஎஸ்சிலையும் சரி டிஎன்பிஎஸ்சிலையும் இது ஆல்ரெடி இருக்குது, எஸ்எஸ்சிலையுமே இருக்குது. நிறைய பேருக்கு இதுதான் புதுசாக நீங்கள் ஓப்பன் பண்ணுற பட்சத்தில் இந்த ஓடிஆர் எப்படி ஓப்பன் பண்ணுறது, ஒன்ஸ் நீங்கள் ஓடிஆர் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அப்ளிகேஷன் எக்ஸாம்ஸ்க்கு எப்படி அப்ளிகேஷன் போடுறதுன்ற டீட்டெயில்ஸை இன்றைக்கி இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். ஸோ ஒவ்வொரு பாயிண்ட்ஸுமே ஒவ்வொரு செகண்ட்ஸுமே இதில் க்ரூஷியல். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணுறது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தெரியாமல் இருக்குது, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது எக்ஸாம் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி தெரியாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு போயிட்டு சும்மா டேப்பில் வந்து எஸ்எஸ்சின்னே டைப் பண்ணுங்கள். எஸ்எஸ்சின்னு டைப் பண்ணிட்டு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபஸ்ட் லிங்க்கே தான் வரும். முதல்ல இருக்க லிங்கே கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு லாகின் ஆர் ரிஜிஸ்டர்னு மேலே கார்னரில் காட்டுது பார்த்தீங்களா, அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸோ ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கவங்களுக்கு லாகின் காட்டும். புதுசாக பண்ணுறவங்க ரிஜிஸ்டர் நோ கொடுக்கணும். நம்ம ஓடிஆர் பண்ணுறதுனால ஸோ நம்ம ரிஜிஸ்டர் நோ தான் கொடுக்கணும். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன். இது ஒரு தடவை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா எல்லா எக்ஸாமும் இதுலேருந்து டேரெக்டாக அப்ளை பண்ணிடலாம். ஸோ உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா personal details, password creation, additional details எல்லாமே கேட்கும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஃபில் பண்ணலான்றதை டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து do you have Aadhaar கார்டுன்னு கேட்குறாங்க. So yes, I have Aadhaar card. So அது வந்துட்டு என்ன பண்ணணும், நம்ம ஆதார் கார்டு டீட்டெயில்ஸை ஃபஸ்ட்டு இதில் கொடுக்கணும். ஸோ எல்லாமே ரெண்டு ரெண்டு தடவை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆதார் கார்டு நம்பர் கொடுக்குறேன். ஸோ ஒவ்வொரு தடவையும் டீட்டெயில்ஸ் கொடுக்குறப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுங்க, எதுவுமே மிஸ்டேக் ஆகிடக்கூடாது. இது வந்து உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோ இருந்தாலுமே மிஸ்டேக் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா கரெக்ஷன் விண்டோ ரெண்டு தடவை தான், அதுவுமே உங்களுக்கு பெய்டு கரெக்ஷன் விண்டோ தான், ஃப்ரீ கரெக்ஷன் விண்டோ கிடையாது. ஸோ ஃபஸ்ட் நான் ஒரு ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டேன். ஸோ அது வந்து கீழே நான் மறுபடியும் மேட்ச் பண்ணணும். இல்லை நான் தப்பாக கொடுக்குறேன்னா நாட் மேட்சிங்னு வந்துடும். அதனால் இது வந்து கொஞ்சம் கரெக்ஷன் வந்துட்டு அக்யூரசி பக்காவாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் ஆதார் கார்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு please ensure that you provide Aadhaar number, நான் தான் கொடுக்குறேன், இது வெரிஃபிகேஷனுக்கு வந்து கொடுக்குறேன் அப்படின்றத நீங்கள் அக்செப்ட் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஓடிபி உங்களுக்கு வந்துடும். ஸோ ஒன்ஸ் உங்கள் மொபைலுக்கு ஓடிபி ரிசீவ் ஆனதுக்கப்புறம் ஓடிபி அதில் என்ன பண்ணிடுங்க, என்ட்ரு பண்ணிவிட்டு வேலிடேட் ஆர் வெரிஃபை ஓடிபின்னு இருக்கு இல்லையா, ஸோ அந்த பட்டனை கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வெரிஃபை ஓடிபி கொடுத்துட்டிங்கன்னா சக்ஸஸ்ன்னு வந்துருச்சா. ஸோ அடுத்தது வந்துட்டு கேண்டிடேட்டோட name as per matriculation certificate. Matriculation சர்டிஃபிகேட்னா உங்கள் 10th சர்டிஃபிகேட்டில் என்ன நேம் எப்படி இருக்கோ அதுதான் உங்களுடைய நேம். ஓகேங்களா? சிலருக்கு இனிஷியல் பின்னாடி இருக்கும், சிலருக்கு முன்னாடி இருக்கும். உங்கள் 10th சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அதை அப்படியே போடுங்க. பின்னாடி இருந்தால் பின்னாடி போடுங்க, முன்னாடி இருந்தால் முன்னாடி போடுங்க. ஓகேங்களா? ஸோ அதை வச்சு மாற்றி போடாதீங்க. இன்கேஸ் உங்கள் ஆதார் கார்டில் வேறு மாதிரி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஆதார் கார்டில் 10th எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஆதார் கார்டுக்கு சேஞ்ச் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு எதுக்கு எங்கேயாவது வெளியே வந்துட்டு நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க, நோன் கொடுத்துருங்க. அடுத்து ஜெண்டர் மேல். அடுத்து வந்து date of birth. Date of birth வந்து நம்ம வந்து நான் ஆல்ரெடி முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தோம், நோட்டிஃபிகேஷன் வீடியோ சொல்லியிருந்தோம், எத்தனாம் தேதியிலேருந்து எத்தனாம் தேதிக்குள்ளே பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம், ப்ளஸ் இத்தனை வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது உங்களுக்கு இப்போ நான் அப்ளை பண்ணுற அப்ளிகேஷன் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனோட உள்ளது தான். ஓகேவா? ஸோ வந்து இப்போ ரெண்டு டைம் நீங்கள் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ if in case எங்கேயாவது ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இன்னொரு இடத்துல காமிச்சு கொடுத்துரும் மிஸ் மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுடைய தந்தை பெயர், ஃபாதர்ஸ் நேம் கொடுக்குறீங்க. அதுவுமே அவங்க ஆதார் கார்டில் எப்படி இருக்கும், உங்கள் அப்பாவோட ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி கொடுத்துருங்க. ஓகேங்களா? ரெண்டாவது மறுபடியும் வெரிஃபை ஃபாதர்ஸ் நேம் கொடுத்துட்டு அடுத்தது மதர்ஸ் நேம். ஓகேங்களா? மதர்ஸ் நேம் வந்து அவங்களோட ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி கொடுத்துருங்க. ஸோ இதெல்லாம் வந்து அக்கார்டிங் டு கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸில் என்ன இருக்கோ அப்படி கொடுத்துருங்க. உங்களோட பேர் மட்டும் எப்போவுமே மெட்ரிகுலேஷன், அதாவது 10th சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி கொடுக்கணும். ஓகே, ஒன்ஸ் நீங்கள் வெரிஃபை மதர்ஸ் நேம் கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன், சரி உங்களோட 10th வந்து என்ன போர்டில் படிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. Tamil Nadu students, Tamil Nadu board of secondary education. ஓகேவா? ஸோ இது சூஸ் பண்ணிவிட்டு அடுத்து உங்களோட 10th ஒரு மார்க் ஸ்டேட்மெண்ட்டில் இருக்க ரோல் நம்பர், அந்த ரோல் நம்பரை கொடுத்துட்டு மறுபடியும் வெரிஃபை ரோல் நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ if in case நீங்கள் வந்து ஒரே அட்டம்ப்டில் முடிச்சிட்டிங்கன்னா ஒரு ரோல் நம்பர் தான் இருக்கும். இல்லை ரெண்டு அட்டம் போகிறீங்கன்னா உங்களுக்கு புதுசாக ஒரு ரோல் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அது அட்டம்ப்ட்டுக்குன்னு தனியாக. நீங்கள் எந்த ரோல் நம்பர் யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஓவராலாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்த ரோல் நம்பர் எதுவோ அதுதான் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அதே மாதிரி அட்டம்ப்ட் எப்போ ஃபினிஷ் பண்ணீங்களோ அதுக்கான இயர் தான் கொடுக்கணும். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 2019 10th எழுதிருப்பீங்க, பட் 2020 அட்டம்ப்ட் ஃபினிஷ் பண்ணியிருப்பீங்கன்னா அட்டம்ப்ட் எப்போ ஃபினிஷ் பண்ணீங்களோ அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த இயர் தான் கொடுக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன், நீங்கள் எது வரைக்கும் அதிகமாக படிச்சிருக்கீங்க அப்படின்றத கேட்குறாங்க. 10thனா 10th, 12thனா 12th, டிகிரினா டிகிரி, அது எல்லாமே கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பர். ஸோ உங்கள் மொபைல் நம்பர் நீங்கள் அதிகமாக எந்த நம்பர் யூஸ் பண்ணுறீங்க, உங்கள் கையில் இப்போ என்ன நம்பர் இருக்குது, ஓடிபி வந்தால் போடுறதுக்கு எந்த நம்பர் இருக்கோ அந்த நம்பர் யூஸ் பண்ணிடுங்க. ஏன்னா கையில் உடனே ஓடிபி வரும், அந்த ஓடிபியை வந்து நீங்கள் போட்டு வேலிடேட் பண்ணிக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் அடுத்த ப்ராசஸ் போக முடியும். ஸோ ஓடிபி வந்துட்டு ஒன்ஸ் வந்ததுக்கப்புறம் வேலிடேட் ஓடிபி கேட்கும். ஓகே, இங்கே வேலிடேட் ஓடிபி ஆனதுக்கப்புறம் உங்களோட இமெயில் ஐடி கொடுக்கணும். இமெயில் ஐடியுமே அதே மாதிரி தான். உங்களோட வெரிஃபைடு இமெயில் ஐடி, நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுற இமெயில் ஐடியை வச்சுக்கோங்க. கையில் அதிகமாக எப்போவுமே வச்சுருக்க இமெயில் ஐடி கொடுங்க. அண்ட் இமெயில் ஐடி வந்து எப்போவுமே வந்து ஸ்பேஸ் இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து என்ன ஆகிடும்னா ஃபோட்டோ வீடியோஸ்லாம் வந்து அந்த மெமரியில் சேவ் பண்ணுறதுனால என்ன பண்ணிவிடுவீங்க, மெமரியை வந்து அதிகமாக சேவ் ஆகிருக்கும், மெயில் ரிசீவ் ஆகாது. ஸோ மெயில் ரிசீவ் ஆகணுன்னா என்ன பண்ணணும், மெயில் அதில் வந்து மெயில் ஐடியில் வந்து ஸ்பேஸ் இருக்கணும். ட்ரைவில் வந்து ஸ்பேஸ் இருந்தால் மட்டும்தான் மெயில் ரிசீவ் ஆகும். ஸோ ஸ்பேசியஸாக வச்சுக்கிங்க மெயில் ஐடியை, அப்படின்னா தான் மெயில் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். ஒன்ஸ் மெயில் ஐடியில் ஓடிபி வந்துருச்சுன்னா அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் வேலிடேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த கம்ப்ளீட் ஓடிஆர் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிரும். இது வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன். இந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் என்ன பண்ணிக்கலாம், உங்களோட எஸ்எஸ்சி எக்ஸாமை அப்ளை பண்ணி எழுதிக்கலாம். ஏன்னா இந்த ஒன் டைம் நீங்கள் வந்து இந்த டேட்டாஸ்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் எந்த எக்ஸாம் அப்ளை பண்ணாலுமே உங்களுக்கு எல்லா டேட்டாவும் எப்படின்னா வந்து ப்ரீஃபில்ட் ஆகிடும். லைக் இப்போ நீங்கள் இந்த டேட்டாஸ்லாம் கொடுத்துருக்கீங்களா, இது எல்லா அப்ளிகேஷனுக்குமே செட் ஆகுன்றதுனால எல்லாத்துலேயுமே இது உங்களோட நேமு, உங்களோட அப்பா பேர், அம்மா பேர், டேட் ஆஃப் பர்த், சர்டிஃபிகேட் எல்லாமே இதில் கொடுத்துட்றீங்க இல்லையா? ஸோ எந்த எக்ஸாம் நீங்கள் அப்ளை பண்ணாலுமே அதோட டீட்டெயில்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதில் என்ன ஆயிரும், ப்ரீஃபில்ட் ஆகிடும். ஸோ இங்கே ஓடிபி வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், வேலிடேட் ஓடிபி கொடுங்க. வேலிடேட் ஓடிபி கொடுத்தோன்னா வேலிடேட் ஓடிபி ஆனதுக்கப்புறம் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. ஸோ பர்சனல் டீட்டெயில்ஸ் சேவ் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. அடுத்தது வந்து உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இங்கே காட்டும். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் காட்டும், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு மொபைல் நம்பருக்குமே வந்துடும், மொபைல் அண்ட் மெயில் ஐடி ரெண்டுத்துக்குமே வந்துடும். ஸோ கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாஸ்வேர்ட் செட் பண்ண வரும். இது ஆக்சுவலாக வந்து பாஸ்வேர்ட் செட் பண்ணுறது தான் வரும் இங்கே. பட் ஒரு சின்ன எரர்னால நாங்கள் பாஸ்வேர்டு வந்து வேறு மாதிரி செட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. யூஸ்வலாக இதுதான் வந்துட்டு ப்ராசஸ். பாஸ்வேர்ட் நீங்கள் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் பாஸ்வேர்ட் செட் பண்ணுறப்ப என்ன ஆயிடுச்சுன்னா எரர் காமிச்சதுனால நாங்கள் வந்து திரும்ப வெளியே வந்து புதுசாக டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணுறப்போ இல்லை ஆதார் கார்டு ஆல்ரெடி ரிஜிஸ்டர்னு வந்துருச்சு. ஸோ பாஸ்வேர்ட் ரீசெட் கொடுத்தோம். பாஸ்வேர்ட் ரீசெட் கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்துச்சு. இந்த மாதிரி தான் வரும். ஓகேங்களா? இப்போ இருக்குல்லையா, இந்த மாதிரி தான் பாஸ்வேர்ட் செட் பண்ணுறதுக்கு வரும். ஸோ இதை பண்ணிட்டு நீங்கள் லாகின் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆகிடும், அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட கேட்டகிரி, நீங்கள் என்ன கேட்டகிரி அப்படின்றத கொடுக்கணும். அதுக்கப்புறம் நேஷ்னாலிட்டி, சிட்டிசன் ஆஃப் இந்தியா. அடுத்தது உங்களோட identification mark, visible identification mark, மருவோ மச்சமோ இல்லைனா காயம், வெட்டு காயம் எங்கே எது இருந்தாலும் நீங்கள் அதை வந்து இதில் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது விசிபிளாக இருக்கணும். லைக் இப்போ வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்கன்னா ஈஸியாக காட்டுற மாதிரி இருக்கணும். சட்டைக்குள்ளேயோ பேண்ட்டுக்குள்ளேயோ இருக்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அப்படி மென்ஷன் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஈஸியாக விசிபிளாக காட்டுற மாதிரி இருக்கணும். அடுத்தது உங்களோட பெர்மனெண்ட் அட்ரஸ். பெர்மனெண்ட் அட்ரஸ் என்னவோ அதை நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, இதில் என்ட்ரு பண்ணிவிடுங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸ் பக்காவாக மிஸ்டேக் இல்லாமல் இருக்கணும். ஓகேங்களா? அது உங்களோட அட்ரஸாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் கொடுக்குற நம்பர்ஸாக இருக்கட்டும், எதுவுமே மிஸ்டேக் இல்லாமல் பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு டீட்டெயில்ஸுமே க்ரூஷியலாக இருக்கும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ரொம்ப கீனாக பார்ப்பாங்க. சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் என்ன பண்ணிவிடுவாங்க, டாக்குமெண்ட் அவுட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ காம்படிஷன் இருக்குது. நீங்கள் இல்லைன்னா இன்னொரு ஆள் அப்படின்ற கான்செப்ட் தான் இது. ஓகேங்களா? எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருக்க ஆள் நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் டாக்குமெண்டேஷனில் ப்ராசஸ் சரியில்லை, இல்லை அப்ளிகேஷனில் மிஸ்டேக் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இல்லை, ஸோ நான் பர்ஃபெக்டாக இருக்க பசங்களுக்கே போய்க்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, டாக்குமெண்ட் அவுட் பண்ணிடுவாங்க. கன்சிடரே பண்ண மாட்டாங்க. நீ கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் தப்பாக இருக்குது, இங்கே இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட் அவுட் பண்ணிடுவாங்க. ஸோ கொடுக்குறப்ப தெளிவாக எல்லாமே பக்காவாக கொடுத்துருங்க.
ஸோ இங்கே வந்து அட்ரஸ் கொடுத்தாச்சு. அடுத்தது ஸ்டேட் அண்ட் யூடி, என்ன ஸ்டேட்டோ அது கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் என்னவோ அது கொடுத்துருங்க. பின்கோடு பக்காவாக கொடுத்துருங்க. இப்போ ஒரே அட்ரஸ்னால் சேம் அஸ் the permanent அட்ரஸே கொடுத்தீங்கன்னா ரெண்டு அட்ரஸும் சேம் ஆகிடும். ஸோ இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஓடிஆர் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் முடிய போகுது. ஸோ ஒரு தடவை ஓடிஆர் ப்ரிவியூ பார்த்துக்குங்க, எல்லாமே கரெக்டாக இருக்கான்றதை பார்த்துக்குங்க. ஓகேவா? எல்லாமே கரெக்டாக இருக்கவும் என்ன பண்ணிக்கலாம், டிக்ளேர் கொடுத்துட்டு உங்களுக்கு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து என்ன ஆயிடுச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு. உங்களோட ப்ரொஃபைல் ஃபுல்லாக ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக லாகின் பண்ணிட்டீங்க. லாகின் பண்ணவும் உங்களோட டீட்டெயில்ஸ் காட்டுது இங்கே, சரிங்களா? ஸோ இந்த டீட்டெயில்ஸில் வந்து இங்கே கீழே லைவ் எக்ஸாமினேஷனில் வந்து என்ன இருக்குது, கான்ஸ்டபிள் ஜிடின்னு இருக்கா. ஸோ இதுதான் நம்ம அப்ளை பண்ண வேண்டிய பேஜ். ஸோ இதுக்குள்ளே போயிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஆஃப் எக்ஸாம் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு சைடில் ஓப்பன் ஆகிடும். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே வந்து எல்லா டீட்டெயில்ஸும் ப்ரீஃபில்டாக இருக்கா. ஸோ நீங்கள் முன்னாடி கொடுத்த எல்லா டீட்டெயில்ஸும் என்ன பண்ணிடும், அந்தந்த எக்ஸாம் தகுந்தாப்புல சேஞ்ச் ஆகி இதில் வந்து ஃபில் ஆகிடும். ஸோ இங்கே ஹையஸ்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னது, மெட்ரிகுலேஷன், அது நம்ம முன்னாடியே கொடுத்தது தான், இங்கே அது இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் அதில் எத்தனை பர்சன்டேஜ் எடுத்திருக்கீங்க, ஓகேங்களா? பர்சன்டேஜ் கன்வெர்ட் பண்ணி போட்டுருங்க, மார்க் போடக்கூடாது. இதில் என்ன பண்ணணும், பர்சன்டேஜ் போடணும். சில இடங்கள்ல சிஜிபிஏ கொடுப்பாங்க. சிஜிபிஏ இருந்துச்சுன்னா சிஜிபிஏ போட்டுக்கலாம், இல்லைனா என்னது பர்சன்டேஜ் எவ்வளவோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் பர்சன்டேஜ் போட்டதுக்கப்புறம் எல்லாமே ஒரு தடவை மேலே போய்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் வந்து கோவிடில் இருக்கவங்களுக்கு அந்த இது பாஸ் பண்ணி போட்டாங்களே, ஸோ அவங்களுக்கு எந்த இதுவும் போட வேணான்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ எக்ஸர்வீஸ் மேனான்னு கேட்டுட்டு நோ, எக்ஸர்வீஸ் மேன் இல்லைனா நோ. அதுக்கப்புறம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வேணா yes, age relaxation based on what category அப்படின்ற மாதிரி இருக்கும். லைக் எதனால் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வேணால் எஸ்சி எஸ்டி கேட்டகரின்றனால ஏஜ் ரிலாக்ஸேஷன். அடுத்தது வந்து do you want to make yourself information for all exams? நீங்கள் இந்த இன்ஃபர்மேஷன் மற்ற எக்ஸாமுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நீங்கள் வேறு ஏதாவது எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு கிடைக்கணும்னா இது நீங்கள் இந்த டீட்டெயிலை அவங்க என்ன பண்ணிப்பாங்க, எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் சிட்டி, எக்ஸாம் சிட்டி நீங்கள் எஸ்ஆர்என் டைப் பண்ணாலே சதர்ன் ரீஜன் எல்லாமே வந்துடும். ஸோ நான் ஆல்ரெடி இன்னொரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் சதர்ன் ரீஜனில் என்ன எக்ஸாம் சென்டர்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல என்ன பண்ணிக்கிங்க, பிளான் பண்ணி உங்களோட எக்ஸாம் சென்டர்ஸை சூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் மிஸ் ஆனால் செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் எது உங்களுக்கு பக்கமாக இருக்கோ அதை சூஸ் பண்ணிக்கிங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ப்ரிஃபரன்ஸையும் மொத்தம் 3 ப்ரிஃபரன்ஸ் இருக்குன்னா 3 ப்ரிஃபரன்ஸ் அதுக்கு தகுந்தாப்புல என்ன பண்ணிடுங்க, சூஸ் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு இங்கே சென்னை, ரெண்டாவது புதுச்சேரி, அடுத்தது கேண்டிடேட்டுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த இதை நாங்கள் சூஸ் பண்ணிக்குவோம் இங்கே. அடுத்தது என்ன medium of examination. Medium of எக்ஸாமினேஷனா என்ன லாங்குவேஜில் நீங்கள் எக்ஸாமை எழுத விருப்பப்படுறீங்க. ஸோ இங்கிலீஷ்னா இங்கிலீஷ், தமிழ்னா தமிழ். இங்கே வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி English plus Hindi, then other than that 13 regional languages இருக்குது. தமிழ் வேணால் நீங்கள் தமிழ்லேயுமே இந்த எக்ஸாமை அட்டன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அடுத்தது என்சிசியில் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா என்சிசி சர்டிஃபிகேட் எஸ் கொடுங்க. எஸ் கொடுத்தீங்கன்னா ஏஆ பிஆ சிஆன்னு கேட்கும்.
ஓகேவா? ஸோ அதை பேஸ் பண்ணி கொடுங்க. அடுத்தது ஸ்போர்ட்ஸில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸ்போர்ட்ஸ் டீட்டெயில்ஸ் கேட்கும். என்னென்ன ஈவெண்ட், என்ன ஈவெண்ட் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க, எந்த நேஷனல் லெவலாக, என்ன டிஸ்ட்ரிக்ட் லெவலாக எல்லாமே கேட்கும். ஸோ இங்கே வந்து நேஷனல் லெவல் எந்த இயர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு, ஃபுட்பால் கேமு எந்த இது. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா மெடல் எடுத்திருக்காங்களா, இல்லை என்ன பொசிஷன் எடுத்திருக்காங்க, இல்லை ஜஸ்ட் பார்ட்டிசிபேஷன்னா அது தகுந்தாப்புல கொடுத்தணும். அடுத்தது வந்து ஸ்டேட் ஆர் யூடி ஆர் டாமிசைல்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நீங்கள் எந்த ஸ்டேட்டோட <clears throat> உங்களோட டாமிசைல் எந்த ஸ்டேட்டுன்றதை கேட்குறாங்க. நீங்கள் எந்த டீம் ஆடினீங்கன்னு கேட்கல. ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டோம், பஞ்சாப்னு சூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வாசிச்சு பார்க்குறப்ப என்ன தான் தெரியுது, ஸ்டேட் ஆஃப் டாமிசைல் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு நீங்கள் உங்களோட நேட்டிவிட்டியை பற்றி கேட்குறாங்க, உங்களோட பிறப்பிடம் கேட்குறாங்க. இது வந்து தமிழ்நாடு தான், தமிழ் பசங்க தமிழ்நாடு தான் வரும். சரிங்களா? தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு, சென்னையை சேர்ந்தவங்களுக்கு யாராக இருந்தாலும் தமிழ்நாடு. ஸோ அதுக்கப்புறம் வெரிஃபை ஸ்டேட் ஆஃப் டாமிசைல், அதுவும் தமிழ்நாடு தான். தென் டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் டாமிசைல், ஓகேங்களா? எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் பிறந்தீங்க அப்படின்றத கேட்குறாங்க. அதுவுமே என்னது, நீங்கள் இப்போ சென்னை டிஸ்ட்ரிக்ட்னா சென்னை டிஸ்ட்ரிக்ட்டு, இல்லை தூத்துக்குடினா தூத்துக்குடி, சேலம்னா சேலம், அந்த மாதிரி. அடுத்தது இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வேறு ஸ்டேட்லேருந்து இங்கே மைக்ரேட் ஆகிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு நோ கொடுத்துருங்க. இங்கே தான் மெயினான ஒரு பார்ட் இருக்குது. என்னென்னா preference of post for CAPF organisation. ஓகேங்களா? ஸோ இது ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம டீட்டெயிலாக நம்ம வந்து என்னென்ன ஃபோர்ஸுக்கு நம்ம போகணுன்றத ஒரு தெளிவு நமக்கு இருக்கணும். ஏதர் பேஸ்ட் ஆன் உங்களுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது, எனக்கு எந்த ஃபோர்ஸ்னாலும் பரவாயில்ல, எனக்கு ஜாப் கிடச்சா போதும்னா வேகன்சியை பொறுத்து கொடுக்கலாம். இல்லை எனக்கு இந்த ஃபோர்ஸ் தான் போய் ஆகணும், எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் வேகன்சி பரவாயில்ல நான் படித்து பாஸ் பண்ணிடுவேன்னா அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் கோடை பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வேகன்சி டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன் இதில். ஸோ இதில் வந்து எவ்வளோ எது எதுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே வந்து சிஎஸ்எஃப் தான் இருக்கிறதுல அதிகமான வேகன்சி. இப்போ எனக்கு ஜாப் எதுனாலும் கிடச்சா போதும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதிகமான வேகன்சியை பொறுத்து நீங்கள் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு சிஎஸ்எஃப் இருக்குது, ரெண்டாவது சிஆர்பிஎஃப் இருக்குது, அடுத்தது என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்பி இருக்குது, தென் ஐடிபி ஏஆர் இருக்குது, தென் ஐடிபிபி இருக்குது, அதுக்கப்புறம் தான் பிஎஸ்எஃப் இருக்குது. எப்போவுமே வந்து சிஎஸ்எஃப் கம்மியாக வரும் தெரியல, சிஐஎஸ்எஃப் தான் அதிகமாக வந்திருக்கு. ஸோ அதோட கோடு பார்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். இங்கே கோடு என்ன இருக்குங்க, சிஎஸ்எஃப்க்கு பி, அடுத்தது சிஆர்பிஎஃப்க்கு சி. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஆல்ஃபபெட்ஸாக நீங்கள் பார்த்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். செக்ரட்டரியேட் செக்யூரிட்டி ஃபோர்ஸுக்கு இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான வேகன்சி 23 வேகன்சி தான். அது இருக்கிறதுலே டாப் மார்க் யார் கேட்டு எடுக்கிறாங்க, அதுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் யார் கொடுத்துருக்காங்க, ஸோ அதை பொறுத்து தான் என்ன ஆகும் உங்களுக்கு போஸ்ட் அலோகேஷன் ஆகும். மற்ற எஸ்எஸ்எஃப்பை தவிர்த்து மற்ற எல்லாமே ஸ்டேட் பேஸ் வேகன்சி உண்டு. எஸ்எஸ்எஃப்க்கு மட்டும் ஸ்டேட் பேஸ் வேகன்சி கிடையாது. ஸோ இங்கே வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஆல்ஃபபெட்ஸ் கொடுத்துருக்காங்களே, ஸோ அந்த ஆல்ஃபபெட்ஸை பார்த்து நம்ம என்ன பண்ணணும், ஃபில் பண்ணணும்.
ஸோ மொத்தம் 7 சர்வீசஸ் இருக்குது. Like 7 forces: BSF, CISF, CRPF, SSB, ITBP, Assam Rifles and SSF. SSF தான் இருக்கிறதுலே கம்மியான வேகன்சி. அதுக்கப்புறம் அசாம் ரைஃபிள்ஸுக்கு, சாரி, பிஎஸ்எஃப், அதுக்கப்புறம் அசாம் ரைஃபிள்ஸ். ஸோ இதுதான் வந்து கோட் செலெக்ஷன், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சு இல்லை அப்படின்ற பட்சத்தில், எனக்கு ஜாப் கிடச்சா போதுன்ற பட்சத்தில் நீங்களும் இதே கோட் செலெக்ஷனை நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ப்ரிஃபரன்ஸே இந்த ஃபார்மேட்டே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்சது இந்த ஃபோர்ஸ் தான், இந்த ஃபோர்ஸ் தான் நான் போவேன்ற பட்சத்தில் நீங்கள் அதை ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இருக்கிறத இந்த கோட் ஃபார்மேட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கீழே போஸ்ட் டீட்டெயில்ஸ்க்கு ப்ரிஃபரன்ஸ்க்கு எல்லாம் வந்துட்டு டீட்டெயில்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ இதை பண்ணாலுமே உங்களுக்கு கிளிக் பண்ணாலுமே உங்களுக்கு என்னென்ன போஸ்ட்டுக்கு என்னென்ன கோடு அப்படின்றதையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் இதை பக்காவாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குன்ற பட்சத்தில் மட்டும் நீங்கள் என்ன கொடுங்க, சேவ் நெக்ஸ்ட் கொடுங்க. ஏன்னா நீங்கள் கரெக்ஷன் விண்டோவில் இதை மாற்ற முடியாது. ஒன்ஸ் நீங்கள் கோட் கொடுத்ததுக்கப்புறம் சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. சேவ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த பேஜ் வரும். இதில் வந்து நீங்கள் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆதார் ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் இருக்க இந்த QR code இருக்கு இல்லையா, இதை நீங்கள் என்ன பண்ணணும், my SSC ஆப்புன்றதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இந்த QR code my SSC ஆப்புக்கான ஒரு லிங்க்கு. ஸோ இதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஆதார் ஃபேஸ் ஐடி வந்து வெரிஃபை பண்ணணும். ஓகே, அதுவுமே எப்படி பண்ணலான்றதை நாங்கள் இதில் காமிக்கிறோம். ஒன்ஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணோன்னே ஸோ அந்த ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்டு லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் லாகின் பண்ணோன்னே வந்து கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு லைவ் எக்ஸாமினேஷன் my application இருக்கும். ஸோ my அப்ளிகேஷனுக்குள்ளே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இயர் வந்து 2025 பண்ணாலும் நம்ம பண்ண வேண்டிய எக்ஸாம் இது 2026. ஸோ 2026 சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே லைவ் அப்ளிகேஷன் காட்டும், இது அப்ளிகேஷன் பெண்டிங் இருக்கிறது காட்டும். அதை கன்டினியூ பண்ணிங்கன்னா கீழே ஆல்ரெடி ஃபில் பண்ண டீட்டெயில்ஸ் தான், அதை நம்ம ஒன்றும் செக் பண்ண வேணாம். ஜஸ்ட் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டு கடைசி வரைக்கும் வாங்க. கடைசியில் வந்தோன்னே ஆதார் ஆத்தென்டிகேஷன் காட்டும். ஆதார் ஃபேஸ் அத்தன்டிகேஷன் கொடுத்தீங்கன்னா சம்திங் ராங்னு வருதியா, உங்களுக்கு வந்து இன்னொரு எக்ஸ்டர்னல் ஆப் ஒன்று டவுன்லோட் பண்ண சொல்லுவோம், ஆதார் ஃபேஸ் ஆர்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களால் ஃபேஸ் வெரிஃபிகேஷன் பண்ண முடியும். ஸோ டேரெக்டாக நீங்கள் அதில் நீங்கள் ஓகே கொடுத்தாலே டேரெக்டாக அதில் டவுன்லோட் பண்ண ஆரம்பிச்சிடும். அது டவுன்லோட் ஆனோன்னா இதை நீங்கள் தனியாலாம் இந்த ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ண முடியாது. இது ஒரு பேக்ரவுண்ட் ரன்னிங் ஆப். ஸோ இது வந்து தனியாக நீங்கள் ஓப்பன் பண்ணி எதுவும் பண்ண வேணாம். இந்த ஆப் இன்ஸ்டால் ஆனோடனே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆதார் ஃபேஸ் அத்தன்டிகேஷன் நீங்கள் டேரெக்டாகவே பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து இந்த இதில் ப்ரொசீட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கேமரா ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் வந்து நீங்கள் உங்கள் ஃபேஸ் ஐடியை வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் அந்த க்ரீன் லைட் வர்றப்ப நீங்கள் கண்ணை பிளிங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பிளிங்க் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது கேப்சர் ஆகிடும். அந்த ஃபோட்டோ என்ன ஆகிடும், கேப்சர் ஆகிடும். ஸோ க்ரீன் லைட் இருந்தால் மட்டும் தான் உங்களால் அதை கேப்சர் பண்ண முடியும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஃபேஸ் ஐடி வெரிஃபிகேஷன் ஆனதுக்கப்புறம் சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க.
சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட ஃபேஸ் ஐடி வெரிஃபை ஆகிடுச்சின்னு அர்த்தம். வெரிஃபை ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு லைவ் ஃபோட்டோ நீங்கள் என்ன பண்ணணும், கேப்சர் பண்ணணும். அந்த லைவ் ஃபோட்டோ வந்துட்டு உங்களோட எக்ஸாம் ஹால் டிக்கெட்டில் அந்த லைவ் ஃபோட்டோ தான் வரும் இதுக்கப்புறம். ஸோ அதுவுமே வந்து நீங்கள் பக்காவாக கொஞ்சம் டிஸ்டன்ஸை வச்சு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ரொம்ப பக்கத்தில் வச்சு செல்ஃபி கேமரா மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெரிஃபை ஆகாது, இமேஜ் வந்து வெரிஃபை ஆகாது. இந்த மாதிரி டூ க்ளோஸ் டு the கேமரான்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ கொஞ்சம் தள்ளி வச்சு நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்சால் பக்கத்தில் யார்ட்டா இருந்தால் கூட அவங்கள்ட்ட கொடுத்து கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எடுத்துருங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஃபோட்டோஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் ஆனதுக்கப்புறம் சிக்னேச்சர் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். சிக்னேச்சருக்குமே சில க்ரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. 10 KB to 20 KBக்குள்ளே இருக்கணும். அதோட விட்த் அண்ட் லென்த் வந்துட்டு 6 centimetre to 2 centimetre இருக்கணும். அதோட DPI 300 DPI இருக்கணும். எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்தாப்புல எல்லாத்தையும் எடிட் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணிடுங்க, சேவ் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சேவ் ஆகிடும். ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் ஒரு தடவை கம்ப்ளீட்டாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துட்டு I agree கொடுத்து கேப்சாவை கீழே டைப் பண்ணிங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் சப்மிட் ஆயிரும், ஃபைனல் சப்மிஷன் ஆகிடும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் இதில் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் முதல்ல கேப்சா கொடுத்து சேவ் சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் ஆயிடுச்சிங்கன்னா இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்னு வந்துச்சா. ஸோ நீங்கள் வெப்பேஜ் போய்ட்டு மறுபடியும் லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷனை போய்ட்டு ஸ்டேட்டஸ் பார்க்கலாம். ஸோ அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் இங்கே என்ன காட்டுது, சக்ஸஸ்ன்னு காட்டுது. ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். ஸோ சில SC ST category உமனுக்குலாம் வந்துட்டு ஃபீஸ் கிடையாது. ஸோ இங்கே நமக்கு ஃபீஸ்க்கான இது ஓப்பன் ஆகலை, டேரெக்டாகவே அப்ளை ஆகிடுச்சு, சப்மிட் ஆகிடுச்சு. மற்ற கேண்டிடேட்ஸ்க்கு ஃபீஸுக்கான எக்ஸ்டர்னல் லிங்க் ஒன்று ஓப்பன் ஆகும். அது முடிச்சதுக்கப்புறம் தான் இது வரும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து அப்ளிகேஷன் சப்மிஷனுக்கான டீட்டெயில்ஸ் இங்கே இருக்குது. அது போக நம்ம வந்து ஒரு final print out, application form print out நம்ம எடுத்து அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இப்போ இந்த வீடியோவில் எல்லா டீட்டெயில்ஸும் தெளிவாக நாங்கள் சொல்லியிருக்கோம். இது இல்லாமல் வேறு எதனா டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதுன்ற பட்சத்தில் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அதை ரிசர்ச் பண்ணி நாங்களும் உங்களுக்கு அதுக்கான வீடியோ மேக் பண்ணி போஸ்ட் பண்ணுறோம். அண்ட் அகெயின் நோட்டிஃபிகேஷன் பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸுமே நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அந்த வீடியோவுமே போய் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மேலும் வீடியோஸ்க்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until then, bye bye.